வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. kOdAna mErumalaith thanamAnAr kOmALa mAnavalaik kuzhalAthE nAdOru mEnmaipadaith thidavEthAn nAyEnai yALaninaith thidoNAthO eedERa njAnamuraith tharuLvOnE eerARu thOLkaLpadaith thiduvOnE mAdERu meesarthamak kiniyOnE mAthAnai yARumukap perumALE. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. kOdAna mErumalaith thanamAnAr kOmALa mAnavalaik kuzhalAthE நாள்தோறும் மேன்மை படைத்திடவேதான் நாயேனை ஆள நினைத்திடொணாதோ. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வடிவேல் முருகனுக்கு அரோகரா.